செங்கத்தில் கோவிலிடத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்ற கோரி பொதுமக்கள் சாலை மறியல். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த நேரு நகர் பகுதியில் உள்ள பெருமாள் கோவிலுக்கும் சாலைக்கும் சொந்தமான இடத்தை ஆறுமுகம் என்ற தனிநபர் ஆக்கிரமித்து கம்பிவேலி அமைத்துள்ளதாக கூறப்படும் நிலையில் ஆக்கிரமிப்பை அகற்ற கோரி அதிகாரிகளிடமிருந்து மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அப்பகுதி பொதுமக்கள் செங்கம் குப்பநத்தம் செல்லும் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த செங்கம் காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவாய்த்துறையின் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிப்பு பின்னர் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். தனிநபர் ஆக்கிரமிப்பை அகற்ற கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் செங்கம் குப்பநத்தம் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஆமாம் சார், ஃபுல்லாமே அளந்துட்டாங்க. தாசில்தார் கலெக்டர்கிட்டே கொடுத்தாய்யா. கலெக்டர் தாசில்தார் ஆர்டர் போட்டார். தாசில்தார் வந்துட்டு வந்து அளக்க சொல்லி அனுப்புனாங்க. அளந்து இது பண்ணிட்டாங்க. இது வேலி எடுத்து கொடுக்க சொன்னாங்க. அதை நீங்கள் தாசில்தார்கிட்ட பேசி பண்ணி போயிட்டாங்க ஐயா. இல்லையா, நீங்கள் நீங்கள் சொ எங்களுக்கு தாசில்தார் வந்து சொன்னாருன்னா அவங்க எடுத்து நாங்கள் எடுத்துப்போம். அவங்க வந்து எங்களுக்கு உத்தரவு கொடுக்கணும். இல்லைன்னா ஜாதி கலவரம் வந்துடும்.
அவங்க போயிட்டு இருக்கிறாங்க அந்த நபரு. அவங்க எங்கிட்ட தான் இருக்கிறாங்க, நீங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டாரு அவரு.
இது தாசில்தார் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து அவங்க ஆர்டர் போட்டாங்க. முந்தானைக்கு இதை அளக்க சொல்லி அளவு ஆர்டர் போட்டு இதை அளக்க சொல்லி ஆர்டர் போட்டாங்க.
பேசுறேன் சார், அந்த நபர் இங்க தானே இருக்காரு.
ஏப்பா அப்புறமா பேசுகிறோம் ஐப்பா.
போராடுவோம், போராடுவோம், கோவிலுக்காக போராடுவோம், கோயிலுக்காக போராடுவோம். வீடு கட்ட போராடலை, கோயிலுக்காக போராடுவோம். அருந்ததி மக்கள் சமுதாயம் எங்களையே மிரட்டுறார்கள், எங்களையே மிரட்டுறார்கள். இந்த சமுதாயத்துக்கு நீதி வேணும், நீதி வேணும்.
நீதி வேணும், நீதி வேணும்.
காவல்துறையே நீதி வேணும். காவல்துறையே, காவல்துறையே, நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடு, ஒத்துழைப்பு கொடு, ஒத்துழைப்பு கொடு. இந்த சமுதாய மக்களை கொஞ்ச நேரம் பாருங்கள். தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இப்படியே இருக்கலாமா? இப்படியே இருக்கலாமா?